அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இந்த மாதிரியான பதிவு இதுவரை நம்முடைய சேனலில் போட்டது கிடையாது. திருவண்ணாமலை கிரிவலம் பற்றிய பதிவு இது. நாளைய தினம் 6 மணிக்கு மேலே பௌர்ணமி என்பது ஆரம்பமாகுது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் என்பது செல்லுகின்றார்கள். இந்த திருவண்ணாமலை கிரிவலம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற நாடுகளில் இருக்கக்கூடியவர்களும் இந்த கிரிவலத்திற்கு வராங்க. மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்களும் கிரிவலத்திற்கு வராங்க. இந்த கிரிவலம் அந்த அளவுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்பவே பிரசித்தி பெற்றதாக இருக்குது. நடக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து இந்த கிரிவலம் என்பது ரொம்பவே வந்து எல்லாருடைய கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடியதாக இருக்குது. அதற்கு காரணம் என்ன அப்படின்றத நாம் ஒரு முறை வந்து அலசி ஆராய்வோம். பொதுவாக பௌர்ணமி அப்படின்னாலே அந்த நாளில் செய்கின்ற பூஜைகள் நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நாம் செய்கின்ற எந்த பூஜையாக இருந்தாலும் அது இயற்கை துணை புரிந்தால் மட்டும்தான் அந்த பூஜையினுடைய பலன் என்பது நமக்கு கிடைக்கும். பிரத்யக்ஷ தெய்வங்கள் என்று சொல்லப்படுகின்ற சூரிய சந்திரர்கள் வந்து நமக்கு வானத்தில் எப்பொழுதும் காட்சி கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த வகையில் முழு நிலவாக 16 கலைகளோடு பௌர்ணமி என்று சந்திர பகவான் நமக்கு காட்சியளிக்கின்றார். அப்படி அவர் காட்சி அளிக்கின்ற அந்த நாளில் கிரிவலம் செல்லும்போது, அதாவது கிரி அப்படின்னா மலை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மலையை சுற்றி வரும்போது இந்த திருவண்ணாமலை மலையில் பார்த்திங்கன்னா பல தெய்வங்கள் வந்து அந்த கிரிவல பாதையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய ரிஷிகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய சன்னியாசிகள், நிறைய பேர் வந்து இங்கே தவம் செய்து அவர்களுடைய தவத்தை அங்கேயே விட்டு சென்றதாகவும் நமக்கு சொல்லப்படுகின்றது. இது எல்லாத்தினுடைய சக்தி வந்து அந்த இடத்துல இருக்குது. எங்கெங்கோ இருக்கக்கூடியவர்கள் வந்து திருவண்ணாமலையில் வந்து சேர்ந்து திருவண்ணாமலையிலேயே அவர்கள் வந்து வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்களுடைய அந்த தெய்வீக சக்தியும் இந்த இடத்தில் இருப்பதினால, அது மட்டும் இல்லாமல் அக்னி லிங்கமாகிய அருணாச்சலேஸ்வரனுடைய பரிபூர்ண அனுகிரகம் மற்றும் புராண பிரசித்தி பெற்ற இடமாக இருப்பதினால இந்த இடத்துல அந்த அளவுக்கு வைப்ரேஷன் அப்படின்றது இருக்குது. அதிலேயும் பௌர்ணமியில் இரவு நேரத்தில் இங்கே கிரிவலம் செல்லும்போது நிறைய சக்திகளும் வந்து கிரிவலம் செல்வதாக ஐதீகம். அது நமக்கு தெரியாது. அந்த சக்திகள் வந்து அங்கே வந்து கிரிவலம் செல்வதாகவும் ஐதீகம் இருக்குது. அதோடு சேர்த்து நாம் கிரிவலம் செல்லும்போது நமக்கே தெரியாமல் ஒரு அனுபவம் என்பது ஏற்பட்டு நாம் எதை நினைக்கின்றோமோ அது வந்து நமக்கு அங்கே போயிட்டு வந்த உடனே நடக்குது. நிறைய பேருக்கு சந்தேகம் என்ன அப்படின்னா, கிரிவலம் சென்ற பிறகு அங்கு இருக்கின்ற மூலஸ்தானத்தில் இருக்கின்ற அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் கண்டிப்பாக செய்ய வேண்டுமா அப்படின்னு. கிரிவலம் சென்ற பிறகு அங்கு நிறைய பக்தர்கள் வந்து இருப்பாங்க. அதனால் அந்த தரிசனம் அப்படின்றது வந்து நிறைய பேர் வந்து செய்வது கிடையாது. செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டால், கிரிவலம் சென்று வருவதே அவ்வளவு பெரிய புண்ணியம். அதனால் அந்த தெய்வத்தை நாம் தரிசனம் செய்தாலும் செய்யவில்லை என்றாலும் அந்த கோபுரத்தையே நாம் நமஸ்காரம் செய்துவிட்டு வரலாம். மற்றபடி நமக்கு வந்து இந்த மாதிரி அதிகப்படியான கூட்டம் இல்லாத நேரத்தில் நாம் வந்து பகவானை சென்று தரிசனம் செய்யலாம். ஒரு 3 பௌர்ணமி நீங்கள் வந்து கிரிவலம் சென்று அங்கு இருக்கின்ற அந்த கிரிவல பாதையில் நடந்து ஒரு 10 நிமிடமாவது நீங்கள் வந்து தியானத்தில் ஈடுபட்டால் அதனால் வருகின்ற அந்த ஒரு வைப்ரேஷனே தனியாக இருக்கும். அதனால் இதுவரை நீங்கள் கிரிவலம் சென்று உங்களுக்கு அந்த ஒரு அனுபவம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரிவியுங்க. இந்த கோவிலில் நிறைய அதிசயம் தரக்கூடிய நிறைய செய்திகள் இருக்குது. அருணாச்சல கோவிலை பற்றி நாம் பதிவுகள் போட்டோம் அப்படின்னா நிறைய பதிவுகள் வந்து போடலாம். அந்த அளவுக்கு இந்த கோவிலில் நிறைய விசேஷங்கள் வந்து இருக்குது. ரமண மகரிஷி வந்து திருவண்ணாமலையிலேயே வாழ்ந்து அவருடைய சக்தி எல்லாம் அந்த பூமியில் வந்து இருக்குது. திருவண்ணாமலையில் வாழ்வதே மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. திருவண்ணாமலை சென்றவர்கள் கண்டிப்பாக ரமண மகரிஷி ஆசிரமத்தையும் பார்த்துட்டு தான் வருவாங்க. அந்த அளவுக்கு திருவண்ணாமலை மிகவும் புகழ் பெற்ற ஒரு ஸ்தலம். கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லும்போது அந்த திருவண்ணாமலை தான் எல்லாருடைய ஞாபகத்திலேயும் வரும். உத்தராயண புண்ணிய காலம் முடிஞ்சு தட்சிணாயன புண்ணிய காலத்தில் நாம் இருக்கிறோம். இந்த புண்ணிய காலத்தில் பௌர்ணமியில் அதிகப்படியான சக்தி இருக்கின்ற காரணத்தினால பௌர்ணமி கிரிவலம் செல்ல வேண்டும், அதை நாங்கள் எப்பொழுது ஆரம்பம் செய்யலாம் அப்படின்னு நினைத்து கொண்டு இருப்பவர்கள் இந்த ஒரு பௌர்ணமி என்று நீங்கள் கிரிவலம் செல்வது மிகவும் சிறந்தது. ஏன்னா இந்த புண்ணிய காலத்தில் நாம் செய்கின்ற எந்த விஷயமாக இருந்தாலும் அது அதிகப்படியான புண்ணியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அருணாச்சலேஸ்வரர் மற்றும் திருவண்ணாமலையில் இருக்கின்ற விசேஷங்கள் உங்களுக்கு வேணுமா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முடிந்தவர்கள் 3 பௌர்ணமி அங்கு சென்று கிரிவலம் சென்று வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளும் தீரும். இது வந்து கிரிவலம் சென்று வந்தவர்களினுடைய அனுபவபூர்வமான உண்மையும் கூட.
மூலஸ்தானத்தில் இருக்கின்ற ஈஸ்வரர் அக்னிலிங்கமாக நமக்கு தரிசனம் செய்கின்றார். அந்த ஒரு மூலஸ்தானம் அருகில் நாம் செல்லும்போது நமக்கு அவ்வளவு ஒரு வெப்பம் என்பது அந்த இடத்தில் இருப்பதாகவும் நமக்கு சொல்லப்படுகின்றது. அந்த அளவுக்கு ரொம்பவே புராதனமான ஒரு கோவில் இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில். கிரிவலம் உங்களால் இதுவரை செல்ல முடியல அப்படின்னாலும் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்ல வேண்டும் அப்படின்னு வீட்டிலேயே நீங்கள் திருவண்ணாமலையில் இருக்கின்ற அந்த தெய்வத்தை நினைத்து வீட்டிலேயே நீங்கள் வழிபாடு செய்து கொண்டு வந்தால் கண்டிப்பாக அவருடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நம்மால் திருவண்ணாமலைக்கு போக முடியும். அவர் அழைத்தால் மட்டும்தான் போக முடியும். அதனால் திருவண்ணாமலை செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குது, இதுவரை நீங்கள் செல்லலை அப்படின்னா தினம்தோறும் உங்களுடைய பிரார்த்தனையில் கிரிவலம் செல்ல வேண்டும், உங்களை தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்ற பிரார்த்தனையும் சேர்த்து தினம்தோறும் நீங்கள் வைத்து கொண்டிருந்தால் அவர் மிகவும் சீக்கிரமாகவே கிரிவலம் செல்வதற்கு அனுமதி தருவார். கிரிவலம் செல்ல முடியல அப்படின்னாலும் அங்கு இருக்கின்ற மூலவரையும் நாம் மற்ற நாட்களில் சென்று தரிசனம் செய்து வந்தாலும் நமக்கு அத்தனை கோடி புண்ணியம் என்பது ஏற்படும். நாளைய தினம் 6 மணிக்கு மேலே நமக்கு பௌர்ணமி இருப்பதினால இரவு நேர பௌர்ணமியில்தான் கிரிவலம் செல்வது என்பது வழக்கம். அதனால் கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் நாளைய தினம்தான் கிரிவலம் செல்ல வேண்டும். நாளைய தினம் முடியாதவர்கள் மறுநாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்திலேயும் பலர் கிரிவலம் செல்வதாக நமக்கு தகவல்கள் உள்ளது. அதனால் முக்கியமாக இரவு நேர பௌர்ணமி என்று தான் கிரிவலம் செல்லுவார்கள். இதுவரை நீங்கள் செல்லவில்லை அப்படின்னா இந்த புண்ணிய காலத்தில் செல்லும்போது நமக்கு கூடுதலான நன்மை என்பது ஏற்படும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.